தேர்தல் பணிக்குழுவினர்களுக்கான பறக்கும் படை தேர்தல் செலவில் கண்காணிப்பு குழுவினருக்கு பயிற்சி கூட்டம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதற்கான பணிகள் துவங்கி நடைபெற்று வருகின்றன. அரசு சார்பில் தேர்தல் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மத்திய ரிசர்வ் போலீசாரும் வாகன சோதனை உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தேர்தல் பறக்கும் படை பணிகளுக்கும் தேர்தல் செலவின கண்காணிப்பிற்கும் தொன்னூறு குழுக்கள் கோவை மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. இது தவிர மண்டல குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இக்குழுக்களுக்காக அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் அவர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், அவர்களுக்கு வகுக்கப்பட்டுள்ள நெறிமுறைகள் என்னென்ன, கட்சியினரையும் பொதுமக்களையும் எவ்வாறு அணுக வேண்டும் என்பது குறித்தான பயிற்சி வகுப்பு இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஷர்மிளா, சமூக பாதுகாப்பு திட்டத்தின் தனி துணை ஆட்சியர் சுரேஷ், கோட்டாட்சியர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு குழு அதிகாரிகளுக்கு பயிற்சி அளித்தனர். இன்று தேர்தல் பறக்கும் படை மாப்பிள்ளை தேர்தல் செலவின கண்காணிப்பு குழுக்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்ட நிலையில் நாளை தேர்தல் நடத்தும் அதிகாரிகளுக்கும், ஒன்பதாம் தேதி மண்டல குழு அலுவலர்களுக்கும், பதினோராம் தேதி காவல் அதிகாரிகள் உள்ளிட்டவர்களுக்கும், பதினைந்தாம் தேதி மைக்ரோ அப்சர்வர்கள், வீடியோகிராஃபர்களுக்கும் பயிற்சி அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அது பூராமே நீங்கள் ஏஓக்கு ரிப்போர்ட் பண்ணி போடுறப்ப சார் டாக்டர் சார் சொன்ன மாதிரி இப்போ பப்ளிக் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ஜென்யூன் கேசஸ் எல்லாத்தையும் நம்ம கோஆர்டினேட் பண்ணி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே வந்து ஜோனல் ஆஃபீஸர்ஸ் வந்து இருப்பாங்க. அந்த ஜோனல் ஆஃபீஸர்ஸ் யார் யாருன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு நாங்கள் லிஸ்ட் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிடுறோம். அந்த சம்மந்தப்பட்ட ஜோனல் ஆஃபீஸர்ஸை நீங்கள் வந்து உங்கள் அவங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸையும் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஏரியாவில் அவரும் தான் இருப்பார் பூரா. ஸோ நீங்கள் கம்பைண்டாக ஒர்க் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் பூரா. ஏன்னா ஜோனல் ஆஃபீஸருங்கிறது மேக்ஸிமம் அந்த ஏரியாவுக்கு ஒருத்தராக தான் இருப்பார். வந்து திடீர்னு சொல்லிட்டு இந்த காது குத்துறது, வேறு ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி சொல்லிட்டு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடத்திட்டு அந்த வந்து இல்லீகலாக வந்து நிறைய கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் எல்லாம் மூவ் பண்ணுவாங்க. அந்த கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் வந்து அதோட வேல்யூ வந்து எவ்வளோ ஸ்டாண்ட் ஆகாது நிறைய கேசஸில். ஸோ அந்த வீடியோகிராஃப் முதல்ல பண்ணணும். சீஸ் பண்ணுறதுக்கு முதல்ல வீடியோகிராஃப் பண்ணிவிடுங்க. அந்த வீடியோகிராஃபோட தான் நீங்கள் வந்து சீஸ் பண்ணி கொண்டு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும்.